நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் செம்மறி ஆடு, வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் நம்ம போட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம்பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் மொபைல் ஃபோனை எடுத்து நீல வாக்கில் பிடிக்காமல் குறுக்கு வாக்கில் பிடிச்சு நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக ரெண்டு நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. அது சம்மந்தமான தகவல்களையும் கூடவே டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம்பெறும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய Ddcattlefeed upgrade பண்ணியிருக்கோம். அது சம்மந்தமான தகவல்களை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் லாஸ்ட் வீக் கூடூர் சந்தையில் நம்ம எடுத்த வளர்ப்பு குட்டிகளை பற்றின தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். ఫ్రెండ్స్, మీ సేల్స్ వీడియోలు మన ఛానల్లో పెట్టాలనుకుంటే మీరు దేన్ని అమ్మాలనుకుంటున్నారో దాన్ని నీట్గా రెండు నిమిషాలు తగ్గకుండా ఒక వీడియోగా ఎత్తి పైన రైట్ కార్నర్లో స్క్రీన్లో కనపడే మొబైల్ నెంబర్కి వాట్సాప్ చేసేయండి. మీ సేల్స్ వీడియోలు మన ఛానల్లో అప్లోడ్ అవుతాయి. మీరు ఫోన్ని అడ్డానికి బట్టి వీడియో తీయాల్సింది ముఖ్యం. దానికంటే ముఖ్యం, మనకు పంపించిన వీడియో వేరే ఛానల్కి మీరు పంపించకూడదు. ఆ సేమ్ వీడియో మీరు వేరే ఛానల్కి పంపించకూడదు. ఆల్రెడీ మీరు వేరే ఛానల్కి పంపించిన వీడియో కూడా మన ఛానల్కి పంపించకూడదు. ఈ వీడియోలో మనం ఏం చూడబోతామంటే మన Ddcattlefeed గురించిన అప్డేట్ చూడబోతాము. లాస్ట్ వీక్ గూడూరు సంతలో ఎత్తిన సాగుడు పిల్లల గురించిన డీటెయిల్ మనం చూడబోతాం. நண்பர்களே, நம்ம Ddcattlefeedஐ பொறுத்த வரைக்கும் இப்போ மேம்படுத்தப்பட்ட தரத்தில் வருது. இப்போ நம்ம டிடி கேட்டில் ஃபீடை நீங்கள் பயன்படுத்தும் போது mineral mixture, probiotic, calcium tonic இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸை நீங்கள் பயன்படுத்த வேண்டியதில்லை. எல்லாமே அதிலேயே நம்ம சேர்த்து கொடுத்துட்றோம். முன்னாடி வந்து நம்ம கிலோ முப்பது ரூபா அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போது அஞ்சு முட்டைக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு பர் கேஜி வந்து இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ரேட்டும் இன்க்ரீஸ் பண்ணாமல் சப்ளிமெண்ட்டோட இந்த ஃபீடு வந்து பர் கேஜி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. நம்மளுடைய ஸ்டடியில் பார்த்திங்கன்னா செம்மறி கிடா குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஏழு கிலோ வரைக்கும் எடை கூடி இருக்கிறத நம்ம வந்து ஸ்டடி பண்ணியிருக்கிறோம். அதனால் பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் பயன்பெறது மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள், அவங்களையும் வாங்க சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரேட்டு ஓரளவுக்கு நார்மலாக இருந்ததுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா காணும் பொங்கல், காணும் பொங்கல் நைட்டு தான் இந்த சந்தை நடக்குது. அதனால் நிறைய பேர் வரல. அதனால் ரேட்டு கொஞ்சம் நார்மலாக இருந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். பொதுவாக இந்த ஒங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பத்து டு பதினஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கக்கூடிய குட்டிகள், அடுத்து பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வரைக்கும் இருக்கக்கூடிய குட்டிகள். பெரும்பாலுமே இந்த பதினஞ்சு கிலோலேருந்து இருபது கிலோ வரைக்கும் இருக்கக்கூடிய குட்டிகள் கொஞ்சம் கம்மியாக தான் வருது. அதனால் ரேட்டு கூட தான் இருக்குது. ஆனால் இந்த பத்து டு பதினஞ்சு கிலோ இருக்கக்கூடிய குட்டிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக வருது. அதனால் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வருது.
ఫ్రెండ్స్, జనరల్గా లాస్ట్ ఫ్రైడే చూస్తే చిన్నపిల్లలు కొంచెం రేటు తక్కువగానే అమ్మినాయి. పండగ టైం కాబట్టి జనాలు సరిగ్గా రాలేదు కాబట్టి నార్మల్గానే ఉండింది రేటు. పదహైదు కిలోల నుంచి ఇరవై కిలోల దాకా ఉండే పెద్ద పిల్లలు కొంచెం రేటు జాస్తి. நண்பர்களே, இந்த வாரம் ராமநாதபுரத்துலேருந்து ரெண்டு நண்பர்கள் வந்திருந்தாங்க. ஒருத்தர் ஐம்பது குட்டி எடுத்தார், ஒருத்தர் நாற்பது குட்டி எடுத்தாங்க. ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போனாங்க. வண்டி இங்கே இருந்தால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு ரெண்டு நண்பர்கள் வந்திருந்தாங்க. அவங்க தனித்தனியாக வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரே இடத்துலேருந்து வந்தாங்க. ஆனால் தனித்தனியாக வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. வாடகை அதிகமாகிடுச்சு, வழி செலவும் த தனித்தனியாக ஆகிருக்கும். அதனால தான் நம்ம முன்கூட்டியே புக் பண்ணிக்க சொல்கிறது. எந்த இடத்துலேருந்து வரீங்க, எவ்வளோ குட்டி வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு குட்டிக்கு இவ்வளோன்னு சொல்லிவிட்டு புக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், அட்லீஸ்ட் ஒரு ஆயர்ரூவா அந்த மாதிரி புக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் கன்ஃபார்ம் ஆகிடும். நான் நோட் பண்ணி வச்சுருப்பேன். அடுத்து யாராவது அந்த ஊரில் இருந்தோ அல்லது அந்த ரூட்லேயோ வந்து குட்டிகளை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கூட நம்ம ஷேர் பண்ணி கொடுக்கலாம். அதுக்காக தான் நம்ம புக் பண்ண சொல்கிறது.
ఒక అరగంట నుండి కొడుకో
கொடுங்க, லாஸ்ட்டில் பார்க்கலாம்.
మూడు నువ్వు లెక్క అన్నా, అన్నా మూడు వచ్చాయినా?
ఎంత అవుతుంది ఇదే జత? పదకొండు వేల ఎనిమిది వందలా? ఎన్ని పిల్లలు అవుతుంది మొత్తం?
నలభై.
ఎన్ని అయినాయా సార్? கொம்பு தொட்டு பாருங்க சார். நீங்கள் கொம்பு பார்க்குறீங்களா? ஆ சைஸ் சரி பாருங்க, விடுங்க. என்ன అయినాయా అంటే సౌండ్గా చెప్పు. நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டிகளை நம்ம ஜோடி பதினோராயிரத்தி எட்நூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம். ஒரு குட்டி ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவா வரும். இது பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய குட்டிகள் தான். பதிமூணு கிலோ, பன்னெண்டு கிலோ, பதினாலு கிலோ குட்டிகள் அதிகமாக இருக்கும். ஆவரேஜாக ஒரு பதிமூணு கிலோ வரலாம். பதினஞ்சு கிலோ குட்டிகள் கூட இதில் இருக்குது. மொத்தம் ரெண்டு ஆட்டோவில் வச்சுருந்தாங்க. இருபத்தி எட்டு குட்டி, இருபத்தி எட்டு குட்டி, மொத்தம் ஐம்பத்தி ஆறு குட்டி. இந்த ஐம்பத்தி ஆறு குட்டியிலேருந்து நம்ம நாற்பது குட்டி எடுத்தோம். இப்படி நம்ம கழிச்சு எடுத்ததுனால ரொம்ப பொடி குட்டியெல்லாம் நம்ம எடுக்கலை. ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு பதிமூன்றரை கிலோ, பதினாலு கிலோ கிட்ட இருக்கும். குட்டிகள் தெளிவாக இருக்குது. இன்றைக்கி கூட கேட்டிருந்தேன், எல்லா குட்டிகளும் மேயுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ఫ్రెండ్స్, మొత్తం నలభై పిల్లలు జత పదకొండు వేల ఎనిమిది వందలు ఎత్తినాము. ఒక పిల్ల ఐదు వేల తొమ్మిది వందలు పడింది. యావరేజ్గా లైవ్ వెయిట్ వచ్చి ఒక పదమూడు, పదమూడున్నర కిలో ఉండొచ్చు. అయితే అన్నీ ఒరిజినల్ ఒంగోలు పిల్లలే. అడ్డగానే పైకి పైకి. இப்போ அந்த நாற்பது குட்டியும் நம்ம இந்த வண்டியில் ஏற்றிருக்கிறோம். அந்த குட்டிகளை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராமநாதபுரத்துலேருந்து வந்த இன்னொரு நண்பருக்காக எடுத்த குட்டிகள். மொத்தம் வந்து ஐம்பது குட்டி. இது ஜோடி வந்து பதினஞ்சாயிரம்னு சொல்லி எடுத்தோம். ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோ லைவ் வெயிட் வரலாம். பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டிகள் தான் எல்லாமே. இருபது கிலோ வர்ற குட்டிகள் கூட இதில் இருக்குது. ఫ్రెండ్స్, పిల్లలు మొత్తం యాభై పిల్లలు జత పదహైదు వేల నెత్తినాము. ఆవరేజ్గా ఒక పద్దెనిమిది కిలోలు రావచ్చు. అన్ని హైబ్రిడ్ పిల్లలు.
இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஹைப்ரிட் குட்டிகள்னு சொல்லுவோம். நல்லா வளரக்கூடிய குட்டிகள் தான், கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். ఫ్రెండ్స్, ఈ మొత్తం యాభై పిల్లలు జత పదహైదు వేలు అని ఎత్తినాము. పదహైదు కిలోలకు తక్కువ ఉండే పిల్ల ఏది లేదు దీంట్లో. ఇరవై కిలోల పైన ఉండే పిల్లలు కూడా ఉంది. యావరేజ్గా ఒక పద్దెనిమిది కిలోలు రావచ్చు. நீங்கள் அதில் நோட் பண்ணிக்கிறீங்களா?
எட்டு இருக்கு.
வலிச்சிங்க, கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பெருசு தான்.
ஒன்பது. மொத்தம் எவ்வளோண்ணா? ஐம்பதா?
ஐம்பது
அவங்களே சொன்ன மொத்தம் எவ்வளோ?
ஐம்பது ஐம்பது. நேராக வலிங்க, சைடில் வலிக்காதீங்க. மா அப்படியே வலிங்க, சைடில் வச்சுருங்க லைட்டாக.
பதினாறு.
அவர் எடுத்து வந்தார் பாவம், வாங்க வந்தார். நண்பர்களே, இந்த குட்டிகளை ஜோடி பன்னிரெண்டாயிரத்தி இரநூறுவா அப்படின்னு சொல்லி எடுத்தோம். கள்ளக்குறிச்சியிலேருந்து அந்த நண்பருக்காக எடுத்த குட்டிகள் இந்த குட்டிகள் எல்லாமே. இருங்க, அதை எடுங்க.
తెలిపోద్ది.
ம் இரு இருங்க, ரெண்டாச்சா? இருபது குட்டிகள் பொறுக்கி எடுத்தோம். அதில் சில குட்டிகள் கொம்பு வந்த குட்டிகளாக இருந்தது. அதனால் கொஞ்சம் ரேட்டு வச்சு எடுத்தோம். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தோன்னா இன்னுமே கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். விடிஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் ரேட்டு வச்சு எடுத்தோம் இதை. அவருமே ரொம்ப சின்ன குட்டியாக இருக்குது சார், இன்னும் கொஞ்சம் பெரிய குட்டியாக எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். வண்டியில் இருக்கும்போது அப்படி தெரிஞ்சுது. நிப்பாட்டலாமா அப்படின்னாரு. ஆனால் அட்வான்ஸ் கொடுத்த பிறகு அவங்க ஒத்துக்கலை. ஏன்னா குட்டிகள் எல்லாமே ஒரிஜினல் குட்டிகள் தான். எப்போவுமே நம்ம அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி எதுவாக இருந்தாலும் நம்ம டிசைட் பண்ணிக்கணும். நண்பர்களை, முன்னாடி பார்த்த மாதிரி தான் இந்த குட்டிகள் கூட ஆவரேஜாக ஒரு பதிமூணு பதிமூன்று கிலோ அந்த மாதிரி இருக்கலாம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత పన్నెండు వేల రెండు వందలు అని చెప్పి ఎత్తినాము. ఇవి కూడా యావరేజ్గా ఒక పదమూడు పదమూడున్నర కిలో రావచ్చు. కొంచెం కొమ్ము వచ్చిన పిల్లలు దీంట్లో ఉన్నాయి కాబట్టి మనం ఎత్తినాము.
పన్నెండు అంటుంది కదా.
మొత్తం ఎత్తున్నాం పదకొండు. నేను మీ తమ్ముడిదే కదా అడిగి చూడ, నేను ఎందుకు చెప్తాను ఊరికే.
పదకొండేనా?
நண்பர்களே, இதுலேருந்து ஒரு பத்து குட்டிகளை நம்ம செலக்ட் பண்ணி எடுத்தோம். கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்த இன்னொரு நண்பருக்காக எடுத்தது. ஜோடி பதினொன்று இரநூறுன்னு நினைக்கிறேன். அந்த ரேட்டில் இதை எடுத்தோம். இது நம்ம முன்னாடி பார்த்த குட்டிகளை விட கொஞ்சம் சின்ன குட்டிகள். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మనం జత పదకొండు వేల రెండు వందలు అనేసి ఎత్తినాము. ఈ పిల్లలు అంటే మొత్తం ఎత్తలే, ఇట్లా పది పిల్లలు సెలెక్ట్ చేసి ఎత్తినాము. ఈ ముందు చూసిన పిల్లల కాడికి కొంచెం చిన్న పిల్లలు. இந்த குட்டிகளை ஜோடி பதினொன்று இரநூறுன்னு எடுத்தோம். முதல்ல ஒரு இருபது குட்டி அந்த கள்ளக்குறிச்சி நண்பருக்காக எடுத்தோம் இல்லையா, அவருக்காக இன்னொரு பத்து குட்டி எடுத்தோம். ஜோடி வந்து பதினொன்று இரநூறுன்னு சொல்லிட்டு இதுவும் செலக்ட் பண்ணி எடுத்ததுனால அந்த இரநூறுவா வச்சு எடுத்தோம் நம்ம. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల జత పదకొండు వేల రెండు వందలు ఎత్తినాము.
நல்லா இருக்கு குட்டி.
ஆ
டல்லா இருக்கு.
இதெல்லாம் தான் எடுக்காதீங்க.
அதை பாருங்கள் சார். இல்லை, அதை பாருங்கள் நீங்கள்.
அந்த செம்பட்டையாக இருக்கிறது பரவாயில்லையா?
சுரு சுரு சுறுசுறுப்பு இல்லைண்ணே.
இது யாருது? இது
இது நம்மளுதான் நம்மளுதான்.
நம்மளுது தான், நம்மளுது தான்.
இங்கேயே வச்சுருக்கீங்க.
இங்கே பாருண்ணே, இது எப்படி சுறுசுறுப்பு
ம், இது வேணாம். இது இல்லை இல்லை டவுட்டு வரும்போது வேண்டாம், அதை எடுக்காதீங்க.
இது பாருண்ணே பாரு.
அது ஒன்றும் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரில, இருந்தாலும் வேணாம்.
நான் பிரச்சனை ஒன்றும் இல்லாத மாதிரி தான் தெரியுது. குட்டி கொஞ்சம் பெருசு.
ம், இந்த குட்டிகளை நம்ம எடுக்கலை. ஜோடி பதினஞ்சாயிரரூவா அப்படின்னு சொல்லி முடிஞ்சதா. அது கழுவில், ஆனால் குட்டிகள் குவாலிட்டியான குட்டிகள் தான், கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது. நம்ம முன்னாடி எடுத்தோம் இல்லையா பதினஞ்சாயிரம்னு சொல்லிட்டு, அதை விட கொஞ்சம் சின்ன குட்டிகள். ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வந்துடும். பதினாறு கிலோ அந்த மாதிரி, பதினாறு பதினேழு கிலோ வரலாம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు జత పదహైదు వేలు అని చెప్పి సేల్స్ అయ్యి ఉన్నాయి. మనం ఎత్తలే, ఎవరు ఎత్తున్నారు. యావరేజ్గా ఒక పదహారు పదిహేడు కిలోలు రావచ్చు.
వెళ్తాడు.
చెప్పు, ఎన్ని ఎన్ని ఉన్నాయి మొత్తం ఈ పిల్లలు?
పది పది
పది పిల్లలు. ఏమి ఈ పొద్దు వ్యాపారం సరిగ్గా లేదా?
లేదన్నా.
సరే, ఈ పది పిల్లలు ఎంత వస్తే చేస్తారా?
తొమ్మిది వేలకి ఇచ్చేస్తానా?
తొమ్మిది వేలకి ఇచ్చేస్తావు. இந்த வீடியோ நான் காலையில் எடுத்தது. ஓரளவு குட்டிகள் நின்று இருக்குது. போன வாரம் அளவுக்கு நிற்கலைனாலும் ஓரளவு குட்டிகள் நின்று இருக்குது. இந்த குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா தரமான பெரிய சைஸ் குட்டிகளெல்லாம் பொறுக்கிட்ட பிறகு மிச்சம் இருக்கக்கூடிய குட்டிகள். போன வாரம் அப்படி கிடையாது, வண்டி வண்டியாக நின்று இருந்தது. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்கிற குட்டிகள் தான் நிற்கிது. మన ఇప్పుడు ఎన్నున్నాయి ఈ ఈ లైన్ కాకుండా ఇంకే ఈ లైన్ ఆ లైనా ఎంత వస్తే ఇస్తారు వీటిని? ఇప్పుడు వెనకాల ఉండే లైన్ మీ అయ్యా? అవి కాదు, ఈ లైన్ అది ఆడుండేటియా? జత ఎంత వస్తే వేస్తావు చెప్పు, అడిగి చూస్తాం.
ఖచ్చితంగా చెప్తా, ఊరికి బేరం వద్దు.
ఏం బేరం చెప్పు మరి.
నేను ఊరికి ఎక్కడ చెప్పను, కరెక్ట్గా చెప్తా. పన్నెండు వేల ఆరు వందలు.
பன்னெண்டாயிரத்தி அறநூறுவா வந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. ஆனால் நம்ம நின்று பேசணுன்னா ரொம்பவே குறையும். ஆனால் இந்த மாதிரி ஏன் ரேட்டு கூட சொல்கிறாங்கன்னா இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. போன வாரம் பார்த்திங்கன்னா நான் ரேட்டு கேட்டேன், பத்தாயிரத்தி நானூறுரூவா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஏதோ வீடியோவுக்கு எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினச்சி அவங்க சொன்னாங்க. ஏன்னா அவங்க குட்டிகள் எடுத்துகிட்டு வர இடத்துல விலை கம்மியாக போகுது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த முறை போய் எடுக்கும்போது குட்டிகள் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் இருந்துட்டு வேறு ஒருத்தருக்கு குட்டிகள் அனுப்புறதுக்காக சரி நீங்கள் சொன்ன ரேட்டுக்கு குட்டிகள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்திங்கன்னா இல்லை இல்லை இன்னொரு ஐநூறுரூவா வைங்க, எங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு அது இதுன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ நான் கேட்டால் நீங்கள் சொன்னீங்க இல்லையா அதே ரேட்டுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த முறை உஷாராக அவங்க முன்கூட்டியே கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறாங்க.
ఎన్నుడైనా అయ్యా ఈ లైనేనా? జత ఎంత వస్తే ఇస్తారు నా వీటిని? ఎంత చెప్తున్నారు? నువ్వు చెప్పు. ఎవరు నీ కాదయ్యా, ఆయన ఇక నీ నీ అంటున్నాడు, నువ్వు నాయి కాదంటున్నావు.
నాకు కాదు, ఎవరు
అంతా ఒకటే కదా మీరు. జ జత ఎంత వస్తే వేస్తావు చెప్పు. అదే లాగే లాక్కుని చూడు గొంతు. இந்த குட்டிகள் கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள் ஜோடி பதினாலாயிரம் ரூபா சொல்கிறாரு. நான் முன்னாடி சொன்னது தான் ரீசனு. நம்ம நின்று பேசணுன்னா நல்லாவே குறையும். సూయేసి ఎవరిని అడుగుతారు పెడితే పద్నాలుగు వేలు చెప్తే ఎవరు అడగరు. మళ్ళీ ఇచ్చే పని రేట్ అయితే న్యాయంగా చెప్తే అడుగుతారు. పోయిన వారం ఎన్నుడైనా అయ్యా?
ఇరవై.
ఎంత చెప్తున్నారు జత?
జత పన్నెండు వేల రెండు వందలు చెప్తున్నాను.
ఇచ్చే బేరా?
పన్నెండు వేల పదకొండు వేల ఎనిమిది వందలకి ఇస్తానన్న.
இவர் கூட பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஜோடி சொன்னார். ஆனால் பதினோராயிரத்தி எட்நூறுரூவா வந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. ஆனால் அதுவுமே ஃபைனல் கிடையாது. చెప్పు, ఎన్నున్నాయి ఈ లైన్లో ఉండేటి?
ఇరవై.
ఎంత వస్తే వేస్తావు చెప్పు.
ఆ బండిలో ఇరవై,
బండిలో ఉండేటి ఇరవై, ఈ ఒక ఇరవై, అవి పది, యాభై ఉన్నాయి.
ఐదు ఐదు పది,
ఎంత వస్తే వేస్తావు చెప్పు.
పన్నెండు వేలు మీరు వేస్తే బాబు
ఖర్చు ఇచ్చే రేటు
ఇచ్చారైతే చెప్పారు. మీరు కరెక్ట్గా అడిగితే దాన్ని బట్టి ఏదన్నా ఓ రెండు మూడు వందలు కానీ నాలుగు వందల్లో కానీ అటు ఇటు కానీ చెప్తా. పిల్లలన్నీ చూడు, ఇవాళ పన్నెండు ఏంటంటే పోయి పిల్లలు పన్నెండు వేలు చెప్పా.
நண்பர்களை, இவர் பார்த்தீங்கன்னா ஜோடி பன்னெண்டாயிரரூவா சொன்னார். அப்புறம் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா குறைச்சி கொடுக்குறேன் அப்படின்றாரு. நம்ம பேசினா இன்னுமே குறையும். அவர் சொன்ன ரேட்டே பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறுரூவா வருது. ஆனால் எல்லாமே கொஞ்சம் சின்ன சைஸ் குட்டிகள். అడుగుతా ఎవరన్నా సరే అంటే మాట్లాడతాం.
నిన్ను చూసి చెప్పా పిల్లలు చూసుకో.